ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுமா? காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறும் தலைவர்கள், இதனால் பெரும் சிக்கலில் காங்கிரஸ். Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் Hemanthkumar. Delhi Pradesh Congress committee D C C D P C C அதன் தலைவராக அரவிந்த் சிங் லவ்லி என்ற தொழிலதிபர் இருக்கார். ஒரு மூணு நாலு வருஷமாக இருக்கார். அவர் பல காலமாக காங்கிரஸ்லேருந்து வந்தவர். அவர் நான்கு நாட்களுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். நேற்று பிஜேபியில் இணைந்துட்டார். ஒரு மாநில காங்கிரஸ் தலைவர் பதவி என்பது மிக மிக முக்கிய த பதவி. இப்போ தமிழக காங்கிரஸ் தலைவராக இருக்கிறது செல்வ பெருந்தகை. அவரே சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் இருக்கார். அந்த மாதிரி பார்க்கும்போது ஆந்திராவில் இப்போ ஆந்திராவில் காங்கிரஸே கிடையாது. பட் இப்போ காங்கிரஸ் கட்சியை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு அங்கே மாநில தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க? ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி, மறைந்த முதலமைச்சர் அவருடைய மகள் ஷர்மிளாவை. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை எப்படி கட்சியை வளர்க்கல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் முக்கியமான பதவி மாநில தலைவர். அந்த மாநில தலைவர் பதவியிலேருந்து ராஜினாமா செய்து பிஜேபியில் இணைஞ்சிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய காமெடி நடக்குது, வேட்பாளர்களே மாறிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சூரத்தில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியின்றி ஜெயிச்சது. காரணம் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் வேட்புமனு தள்ளுபடி. அதுக்கு பிஜேபியை குறை சொன்னாங்க, கடைசியில் தான் தெரிஞ்சது அவரே வேலை போயிட்டார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் திடீர்னு வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். ஒடிசா பூரி ம தொகுதியில் சுச்சரிதா மொஹந்தின்ற பெண்ணை காங்கிரஸ் வேட்பாளர் அறிவித்தாங்க, காங்கிரஸ் கட்சி மேலிட தலைமை. ஆனால் அவங்க எனக்கு அந்த வேட்பாளர் வேணாம், எனக்கு அந்த வேட்பாளராக நான் இருக்க விரும்பல, என்கிட்ட காசு இல்லைன்றாங்க. இந்த மாதிரி பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் இவங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்காங்க பல மாநிலங்களில். இப்போ உச்சமாக டெல்லி மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்சு பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். இப்படி தொடர்ச்சி அனைவரும் இப்படி வெளியேறதுக்கு முக்கிய காரணம் இந்த தேர்தலிலும் காங்கிரஸ் படுதோல்வி. சோனியா, ராகுல், பிரியங்கா, ராபர்ட் வத்ரா உட்பட யாரையுமே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் காட்டுகிறது. அதனால்தான் உண்மையிலேயே மன ரீ மன உளவியல் ரீதியாகவே அவங்களுக்கெல்லாம் போட்டி போடணும், காங்கிரஸில் இருக்கணுன்ற எண்ணமே இல்லை. பேருக்கு போட்டி போடணும், பேருக்கு இருக்கணும் தான் நினைக்கிறாங்க போல் இருக்கு. அதன் உச்சமாக தான் ஒரு மாநில தலைவரை ராஜினாமா செய்திருக்காரு, பிஜேபியில் இணைஞ்சிருக்காரு. இப்போ டெல்லியில் அவர் பிஜேபியில் இருந்தால் அந்த கௌரவம் கிடைக்க போகிறதில்ல, அவருக்கு நிறையா சிக்கல் இருக்குது. ஆனாலும் அதெல்லாம் பார்த்துக்கலான்ட்டு இவர் இவ்வாறு வர காரணம் காங்கிரஸின் படுதோல்வி தான். என்ன செய்யறது, எப்படி இருந்த காங்கிரஸ் இப்படி ஆயிடுது. நன்றி, வணக்கம்.